வணக்கம். திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் திருவடியை வணங்கிக் கொள்கிறேன். அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்கின்ற மாணிக்க வாசகரின் அருள்மொழிக்கு இணங்க திருவருள் வழிகாட்டுதலின்படி இன்று நாம் காண இருப்பது திருஞான சம்பந்தர் பெருமான் அருள்மொழிந்த பத்தர் மன்னிய திருப்பாற்றுறை மேகலாம்பிகை சமேத ஆதிமூலேஸ்வரர் திருக்கோயில் வரலாறு பகுதி 1. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது தல அமைப்பு, கோயில் அமைப்பு, சன்னதி அமைப்பு, மூலவர் பெயர் மற்றும் தீர்த்தங்கள், தல வரலாறு. இந்த பிரிவில் புதிய முயற்சியாக ஒரு சிறிய அனிமேஷன் செய்துள்ளேன். பார்த்துவிட்டு லைக் செய்யவும். முதலாவதாக தல அமைப்பு. திருச்சி மாவட்டத்தில் காவிரி ஆற்றின் வடகரையில் அமைந்த 59வது பாடல் பெற்ற தலமாகும். திருஞான சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற இத்தலம் காவிரி நதிக்கும் கொள்ளிடம் நதிக்கும் இடையே அமைந்துள்ளது. அடுத்ததாக கோயில் அமைப்பு. இத்திருக்கோயில் கிழக்கு நோக்கிய திசையில் அமைந்துள்ளது. 2 பிரகாரங்கள் உள்ளன. நுழைவாயிலில் 3 நிலை ராஜகோபுரம் உள்ளது. நகரத்தார் திருப்பணி செய்துள்ளார்கள். ராஜகோபுரத்தை ஒட்டி மதில் சுவரில் இரு பக்கமும் யானை மீது ஒருவர் அமர்ந்திருப்பது போல் வடிவங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. உள்ளே கருவறையை உள்ளடக்கிய ஒருதள வேசர விமான அமைப்பு அமைந்துள்ளது. அதாவது உருண்டுள்ள வட்டமான வடிவில் விமானம் இருந்தால் அது வேசர விமானம் என்று அழைக்கப்படுகிறது. அதேபோல் விமானத்தின் கீழ் உள்ள அடித்தள அடுக்குகள் பாதபந்த அதிஷ்டானத்தில் உள்ளன. திரையில் காட்டப்படும் இந்த அமைப்பே பாதபந்த அதிஷ்டானமாகும். இந்த பாதபந்த அதிஷ்டானம் என்பது இந்த அடித்தளத்தில் உள்ள அடுக்குகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. இது தமிழக கட்டிடக்கலையின் விளக்கம்படி ஜகதி, குமுதம், கண்டம், பட்டிகை என நான்கு பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. இந்த நான்கு அடித்தள பகுதிகள் ஒன்று சேர கூறுவதே பாதபந்த அதிஷ்டானம். அதிஷ்டானம் என்பது அடித்தளம். அடுத்ததாக கோவிலின் நான்கு மூலைகளிலும் காணப்படும் நந்தி உருவங்கள் மிகவும் பழமையானது. கருவறைக்கு முன்பு அர்த்த மண்டபம், முகமண்டபம், மகாமண்டபம் ஆகியவை அமைந்துள்ளன. அடுத்ததாக சன்னதி அமைப்பு. ராஜகோபுரத்தின் எதிரே கோவிலுக்கு வெளிப்புறத்தில் முதலில் நந்தி மண்டபம், பின் பலிபீடம் அமைந்துள்ளது. கிழக்கு நோக்கிய ராஜகோபுரத்தில் உள்நுழையும் முன் இடப்பால் விநாயகர் மற்றும் வலப்பால் தண்டாயுதபாணி சன்னதிகள் உள்ளன. உள் நுழைந்ததும் ராஜகோபுரத்தின் வாயில் உள்பக்கம் இருபுறமும் சூரியன் சந்திரன் திருமேனிகள் உள்ளன. அடுத்ததாக ராஜகோபுரத்தை கடந்தவுடன் இடப்பக்கம் தெற்கு பிரகாரத்தில் கருவறையின் வெளிப்புறச் சுவற்றில், அதாவது கோஷ்ட மூர்த்தங்களாக முதலில் பிச்சாடனார், பின் வீணா தட்சிணாமூர்த்தி, பின் விநாயகர் நின்ற கோலத்தில், பின் மறுபடியும் தட்சிணாமூர்த்தி சன்னதி, அடுத்ததாக தென்மேற்கு மூலையில் ஒரு விநாயகர் சன்னதி, மூலவர் கருவறைக்கு நேர் பின்னே சுப்பிரமணியர் சன்னதி, அதன் எதிரே அதாவது கோஷ்ட மூர்த்தத்தில், அதாவது கருவறையின் பின் வெளிப்புறச் சுவற்றில் சங்கர நாராயணர் காட்சி தருகிறார். மகாலட்சுமி சன்னதி உள்ளது. பின் கோஷ்டமூர்த்தத்தில் பிரம்மாவும் துர்க்கையும் அவருக்கு எதிரே சண்டிகேஸ்வரரும் அமைந்துள்ளனர். நவகிரக சன்னதியும் உள்ளது. மேலும் பைரவர் திருமேனியும் உள்ளன. இத்தல விநாயகரின் திருநாமம் அனுக்யை விநாயகர். அடுத்ததாக பிரகாரத்தை கடந்து கருவறைக்கு செல்லும் மண்டபத்தில் அம்பாள் தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கின்றார். அம்பாள் சன்னதியை நோக்கி ஒரு நந்தி காணப்படுகின்றது. அன்னையின் திருக்கோலம் மேல் இரு கரங்களில் தாமரை, நீலோர்பலம் ஆகிய மலர்களுடனும் கீழ் இரு கரங்கள் அபயவரத முத்திரையுடனும் காட்சி தருகிறார். கோயிலின் அர்த்த மண்டபத்தில் சிற்ப வேலைப்பாடுடன் 4 தூண்கள் உள்ளன. இது அரசரின் நீதிமன்றம் போல் காட்சி தருவதால் ராஜசபை என்று அழைக்கப்படுகிறது. மூலவரே இங்கு அரசராக உள்ளார். அடுத்து மகா மண்டபத்தில் சத்யபாமா ருக்மணியுடன் வேணுகோபால சுவாமி திருமேனி உள்ளது. அவர் பக்கத்தில் ஒரு சிவபக்தர் உள்ளார். அவர் பக்கத்தில் அதிகார நந்தியும் சுயசாம்பிகையும் கூப்பிய திருக்கரங்களுடன் காட்சி தருகின்றனர். கருவறைக்கு முன் மண்டபத்தில் இடப்பால் நால்வர் திருமேனியும் அவர்களுக்கு நேர் எதிரே உற்சவ திருமேனி மண்டபமும் அமைந்துள்ளன. பின் நந்தியும் கருவறையை நோக்கி அமைந்துள்ளார். இறுதியாக இத்தலத்தின் நாயகரான சிவபெருமான் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கின்றார். அடுத்ததாக மூலவர் பெயர்கள் மற்றும் தீர்த்தங்கள். இறைவன் பெயர் ஆதிமூலேஸ்வரர், ஆதிமூலநாதர் அல்லது திருமூலநாதர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கும் சுயம்பு மூர்த்தி ஆவார். அடுத்ததாக இத்தல இறைவியின் பெயர் மேகலாம்பிகை, மோகநாயகி, நித்திய கல்யாணி என்று அழைக்கப்படுகிறார். தீர்த்தம் கொள்ளிடம், தலவிருச்சம் வில்வம். இங்கு காமீக ஆகம முறைப்படி பூஜைகள் நடைபெறுகின்றன. அடுத்ததாக தல வரலாறு. இப்பகுதியை ஆண்ட மன்னர் வேட்டைக்கு செல்லும்போது தன் படைகளுடன் சற்று நேரம் ஓய்வெடுத்தார். அப்போது அருகிலுள்ள புதரிலிருந்து ஒரு வெண்ணிற அதிசய பறவை ஒன்று பறந்து சென்றது. மன்னன் அப்பறவையின் மீது ஆசை கொண்டு அம்பு எய்தான். ஆனால் பறவை தப்பிவிட்டது. சில காலம் கழித்து மன்னர் அவ்வழியே மீண்டும் வந்தார். அந்த புதரிலிருந்து வெண்ணிற பறவை மறுபடியும் பறப்பதைக் கண்டார். அப்புதர்தானே இருப்பிடம் என்று கருதி அங்கு வந்ததும் காணலாம் என்று காத்திருந்தார்.
அந்த இடம் முழுவதும் பால் மணம் வீசியது. அந்த பறவை வரவே இல்லை. சந்தேகப்பட்ட மன்னன் புதரை வெட்டினான். ஒரு புற்று மட்டும் இருந்தது. புற்றை தோண்டிய போது பால் பீரிட்டது. அதை கண்ட அரசன் அச்சம் கொண்டு அரண்மனைக்கு சென்றான். அன்று இரவு உறக்கத்தில் கனவில் அசிரியாக பால் வெளிப்பட்ட இடத்தில்தான் லிங்க வடிவமாக இருப்பதாக சிவபெருமான் கூறினார். அதன் பின் மன்னன் அவ்விடத்தில் கோயில் கட்டி வழிபட்டான். பால் பொங்கிய இடத்திலிருந்து வெளிப்பட்டதால் இத்தல பெருமானை பாற்றுரைநாதர் என்று அழைக்கப்பட்டார். இத்தலத்திற்கு மற்றொரு வரலாறு உண்டு. சிவபக்தரான மார்க்கண்டேயர் தன் ஆயுள் விருத்திக்காக பல சிவஸ்தலங்கள் யாத்திரையாகச் சென்றார். இத்தலத்திற்கு வந்தபோது அபிஷேகம் செய்ய எந்த பொருளும் கிடைக்காததால் மனம் வருந்தினார். அப்போது லிங்கத்தின் தலையிலிருந்து பால் பொங்கியது. தானாகவே அபிஷேகம் செய்தது. ஆகையால் இத்தலத்திற்கு திருப்பாற்றுறை என பெயர் வழங்கப்பட்டது. பதிவினை பார்த்ததற்கு நன்றி. பகுதி 1 இத்துடன் முடிவடைந்தது. பகுதி 2இல் தலத்தின் தனித்துவங்கள், இலக்கிய சிறப்புகள், கல்வெட்டுச் செய்திகள், பிரார்த்தனை, இதர தகவல், திருவிழாக்கள் போன்ற தகவல்களை பார்க்க உள்ளோம். எமக்கு கோயிலை பற்றிய அறிவினையும் ஆர்வத்தினையும் புகட்டியது எம் தந்தையார். அவருக்கு இதனை சமர்ப்பிக்கிறேன். அடியார் பெருமக்கள் திருவடியை வணங்கிக் கொள்கிறேன். மறக்காமல் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நீங்கள் தரும் லைக் எனக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி அடுத்த பதிவிற்கு வழிவகுக்கும். மேலும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள், அதாவது இந்த யூடியூபிற்கு வெளியே பிளாக் ஸ்பாட், ஃபோரம் போன்ற இடத்தில் வீடியோ எம்பெட்டிங் ஆப்ஷன் மூலம் பார்க்கும் பொழுது லைக் செய்தால் யூடியூப் அதனை கணக்கிட்டு கொள்வதில்லை. ஆகையால் தயவுசெய்து உங்கள் லைக்கை யூடியூபிற்குள் வந்து பதிவிடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வெளியிலிருந்து லைக் செய்யும் கவுண்ட்டுகளை யூடியூப் எடுத்துக்கொள்வதில்லை. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.